இப்போ மீன் குழம்புக்கு வந்து எண்ணெய் சட கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்க ஒரு இருபது போல் சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, அஞ்சு பல் பூண்டு, ஒரு துண்டு தேங்காய், ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே வதக்கிக்கலாம். இப்போ மசாலாவையும் போட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் மூணு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா வதக்கிட்டு மிக்ஸி ஜாரில் தண்ணி ஊற்றி அரைச்சதுக்கப்புறம் ஒரு கடாயில் மண் சட்டியில் தான் ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை கரைச்சி வச்சு அரைச்சி வச்ச மசாலாவும் ஊற்றி நல்லா மூடி போட்டு கொதிக்க விடுங்க. நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதித்து மசாலாவோட பச்சை வாடை போனதுக்கப்புறம் சாலை மீன் தான் எடுத்திருக்கேன். ஒரு வந்து துண்டு மீனோட தலையும் போட்டு சாலை மீனில் கொஞ்சமாக உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கிறேன். நல்லா மசாலா ஊறி நல்லாயிருக்கும். போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு பத்து நிமிஷம் மீன் வெந்துடும். அதுக்குள்ளே பத்து நிமிஷம் மூடி வச்சு அப்படியே வேகிறதுக்குள்ளே நமக்கு தாளிச்சிக்கலாம். கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கிறேன். அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு அஞ்சு பல் பூண்டு ஒரு நீட் நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு ஒரு பத்து போல் சின்ன வெங்காயத்தையும் போட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிட்டு மீன் குழம்புல எடுத்து கொட்டி ஒரு நாலு பச்சை மிளகாயும் போட்டுக்கோங்க. நாலு பச்சை மிளகாயும் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டு இறக்கினிங்கன்னா சூப்பரான மீன் குழம்பு ரெடி.